இன்றைக்கு உயர்நீதிமன்றம் ஒரு நல்ல தீர்ப்பினை வழங்கியிருக்கிறது. இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு நீதிமன்றங்களுடைய அதிகாரத்திற்கு இணையான அதிகாரம் இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு உள்ளது என்று ஏற்கனவே இந்திய தேர்தல் ஆணையம் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியினுடைய தேர்தல் நிலை பற்றியும் அவருடைய பைலா பற்றியும் தாவா ஏற்படும் என்று சொன்னால் அதை தீர்த்து வைப்பதற்கு இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் உள்ளது என்று இன்றைக்கு உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. தர்மம் தன் வாழ்வுதனை சூது கவ்வும் மீண்டும் தர்மம் வெல்லும் என்பது இன்றைக்கு நிரூபணமாயிருக்கிறது.
சார், இப்போ எடப்பாடி பழனிசாமி பாராட்டு விழாவுக்கு வந்து இவர் செங்கோட்டையன் புறக்கணிச்சிருக்காரு. அதை பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
நான் அந்த விஷயமே அனைத்து விஷயங்களையும் இன்னும் ஒரு 2 மணி நேரத்தில் உங்களை எல்லாம் அழைத்து நான் பதிவு கொடுக்கிறேன். இந்த விளக்கம் அவிநாசி அத்திக்கடவு விளக்க திட்டத்தை பற்றி விளக்க வேண்டியிருக்கிறது. நான் கூறுவேன்.